வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மன்னர்களின் சிறப்பு பெயர்கள், ஓகேங்களா? டைட்டில்ஸ் ஆஃப் இந்தியன் கிங்ஸ் அப்படிங்கிற அந்த டாபிக் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாமில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் இது போல் கொஸ்டின் வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது அதிகமாக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சோலா கிங்ஸை பற்றி கேட்பாங்க, ஓகேங்களா? சோலா கிங்ஸு, அது மட்டும் இல்லாமல் பல்லவர்களை பற்றி, பல்லவாஸ், ஓகேங்களா? அந்த சாப்டரில் வரக்கூடியவங்களும் கேட்பாங்க, ஓகேங்களா? அதனால் தமிழ் மன்னர்களோட டைட்டில்ஸு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே இந்திய அளவுலேயும் இருக்கக்கூடிய நம்ம சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துங்க, ஓகேங்களா? நிறைய இந்த அசோகர்லாம் இருக்கும், அதெல்லாம் கூட தேவையில்லை. ஏன்னா நம்ம சிலபஸுக்கு ஏற்ற இது தான் கேட்போம், ஓகேங்களா? அதாவது குப்தர்களை பற்றி பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே அவுரங்கசீப் அந்த இதில் வராங்கல்ல, முகலாயர்கள், முகலாயர்கள் டெல் டெல்லி சுல்தானேட், ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடியதை பார்த்துங்க. இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டண்டானது, ஓகேங்களா? இந்த மூணு நாலு செக்ஷன் இதை மட்டும் பார்த்துங்க. இப்போ நம்ம இந்த ராஜேந்திர சோழன் அவரை பற்றி பார்க்கலாம், ஓகேங்களா? ராஜேந்திர சோழன் கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான்ங்கிறாங்க. நான் எடுத்தது ரெண்டு தான், நிறைய இருக்குது, நீங்கள் நிறைய சர்ச் பண்ணி எடுத்து வச்சிக்கிங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக், ஓகேங்களா? சரி, குலோத்துங்கன் சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படிங்கிறாங்க. மதுரை கொண்டான் பராந்தகன், பராந்தகன் வந்து மதுரை கொண்டான்னு சொல்கிறாங்க. மதுரை கொண்டான் அப்படிங்கிற பட்டப்பேர் அவருக்கு வழங்குறாங்க. நரசிம்மவர்மன், ஓகேங்களா? வாதாபி கொண்டான் மாமன்னன், மாமன்னன் மாமல்லன் அப்படிங்கிறாங்க. மாமல்லன், நரசிம்மவர்மன் வாதாபி கொண்டான் மாமல்லன் அப்படிங்கிறாங்க. மகேந்திரவர்மன் ஒரு ஆர்ட்டு எல்லா இதுலேயும் ஒரு வந்து சிறப்பாக இருக்கிறதுனால இவருக்கு வந்து சித்திரகார புலி, மத்த விலாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்த விலாச பிரகஸ்தனம் அப்படிங்கிறாங்க. கலகப்பிரியன் அப்படிங்கிறாங்க. சங்கீர்ண ஜதி, விசித்திர சித்தன் அப்படின்னு இவர் நிறைய பட்டப்பேர் கொடுக்குறாங்க. முதல்ல பார்க்கக்கூடியது சித்திரகார புலி, மத்த விலாசம், மத்த விலாச பிரகஸ்தனம் ஒன்றா வச்சுங்க, மத்த விலாச பிரகஸ்தனம், கலகப்பிரியா, சங்கீர்ண ஜதி, விசித்திர சித்தன், ஓகேங்களா? விசித்திர சித்தன் ஏன்னா நிறைய குடைவரை கோயில்கள் இதெல்லாம் அந்த இது பண்ணதுனால அவர் விசித்திர சித்தன் சொல்கிறாங்க, ஓகேங்களா? இந்த டைட்டிலுக்கு ஒரு ஒரு காரணங்கள் இருக்கும், காரண பெயர்கள் தான் எல்லாமே, ஓகேங்களா? அப்படியே கொடுத்துட மாட்டாங்க, ஓகேங்களா? சிம்ம விஷ்ணு அவனி சிம்மன் அப்படிங்கிறாங்க. சிம்ம விஷ்ணு அவனி சிம்மன்கிறாங்க. சமுத்திரகுப்தர், அதாவது கவிராஜா, இந்தியாவின் நெப்போலியன். இந்தியாவின் நெப்போலியன் என்று யாரை அழைச்சார், அதாவது இதை அழைத்தவர் யாருன்னு கேட்பாங்க. V A Smith, V A Smith note பண்ணி வச்சிங்க. சமுத்திரகுப்தர் கவிராஜா, அதாவது அவரோட நாணயங்களில் அந்த கவி பாடுற மாதிரி அந்த இதெல்லாம் நாணயங்கள்லாம் கிடச்சதுனால அது வந்து அவர் வந்து கவிராஜாங்கிறாங்க. குமாரகுப்தர் மகேந்திர ஆதித்யா அப்படின்னு அவருக்கு ஒரு பட்ட பேர் இருக்குது, குமாரகுப்தர், ஓகேங்களா? இந்த லாஸ்ட்டாக வருவார்ல, இந்த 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 இதுலேயே வந்து குப்தா டைனஸ்டியில் லாஸ்ட்டாக வருவார் குமாரகுப்தர். ஓகேங்களா? சந்திரகுப்தர் ஒன்று. ஓகேங்களா? இவர் வந்து மகாராஜாதி ராஜா அப்படிங்கிறாங்க சந்திரகுப்தரை. சந்திரகுப்தர் டூவை வந்து விக்ரமாதித்யா, தேவகுப்தா, தேவராஜா, பரம்பகவத் அப்படின்லாம் அழைக்கிறாங்க. முகமது பின் துக்ளக் அவர் வந்து உலு கான் அப்படின்னு சொல்கிறாங்க. உலு கான். ஓகேங்களா? இந்தியாவின் கிளின்னு அழைக்கப்படுறவர் அமீர் குஸ்ரு. அதை நோட் பண்ணி வச்சிங்க, அது இதில் இல்லை. குத்புதீன் ஐபக் லக் பாஷா, அதாவது லட்சங்களை அள்ளி தருபவர் அப்படின்னு சொல்கிறாங்க குத்புதீன் ஐபக். அக்பர். ஓகேங்களா? அக்பர் வந்து ஷெஹன்ஷா, ஷெஹன்ஷாங்கிறாங்க, ஜெகதீஸ்வர் அப்படிங்கிறாங்க, இஸ்லாம் இ அடி அடில்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு இவரோட பட்டப்பேர். கிருஷ்ணதேவராயர். ஓகேங்களா? ஆந்திர போஜ் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஆந்திர போஜ். புலிகேசி வந்து பரமேஸ்வரா அப்படின்னு சொல்கிறாங்க. புலிகேசி வந்து பரமேஸ்வராங்கிறாங்க. இது ஒரு சாம்பிள் தான். ஓகேங்களா? இதில் இது இந்த டைட்டிலில் எடுத்து நிறைய வச்சிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.